ஈத் அல் ஆதா என்னும் தியாக திருநாள் கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் சவுதி அரேபியா அதற்குரிய தேதியை உறுதி செய்வதற்காக பிறை பார்க்குமாறு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி இன்று ஜூன் 6 வியாழக்கிழமை மாலை துல்ஹஜ்ஜின் பிறை நிலவு வானில் தென்படுகிறதா என்பதை பார்க்குமாறு நாட்டில் உள்ள முஸ்லிம்களுக்கு சவுதி அரசாங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக நாட்டின் சுப்ரீம் கோர்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வியாழக்கிழமை மாலை துல்ஹஜ் மாதத்தின் பிறை தென்படுகிறதா என்பதை நாடு முழுவதும் உள்ள அனைத்து முஸ்லிம்களையும் விசாரிக்க உச்ச நீதிமன்றம் விரும்புவதாகவும், இதனால் வெறும் கண்ணாலோ அல்லது தொலைநோக்கி மூலமாகவோ பிறையை கண்டவர்கள் அருகில் உள்ள நீதிமன்றங்களுக்கு அறிவிக்குமாறு கூறியுள்ளது. எனவே பிறையை பார்த்தவர்கள் தனது சாட்சியத்தை அங்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் அருகில் உள்ள நீதிமன்றத்தை அடைய அவர்களுக்கு உதவ அருகில் உள்ள மையங்களை தொடர்பு கொள்ளலாம் என கூறியுள்ளது. அமீரகம் மற்றும் பிற இஸ்லாமிய நாடுகளில் ஈத் அல் ஆதா பண்டிகைக்கு வழங்கப்படும் விடுமுறையானது குடியிருப்பாளர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்படும் பொது விடுமுறையாகும். வானில் பிறை பார்க்கும் முடிவை பொறுத்து அமீரகத்தில் இருப்பவர்களுக்கு 4 முதல் 5 நாட்கள் விடுமுறையை பெறலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.